ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுத்தி நிறைய முதியவர்கள் மிகுந்த ஏழ்மை நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம அதை தினம் தினம் பார்க்குறோம், ஆனால் பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுறோம். அப்படி வறுமையில் வாடும் அந்த முதியவர்களுக்கு ஒரு தனி நபராகவோ அல்லது ஒரு சமுதாயமாகவோ எப்படி நாம் ஒரு நல வாழ்வை ஏற்படுத்தி தர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் யாரை பற்றி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு 70-75 வயதை கடந்த ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டியோ, ரொம்ப நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு கடை வாசல்லையோ இல்லை ஏதாவது ஒரு சத்திரம் சாவடியிலையோ அப்படியே உக்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள கடந்து போகும் அந்த மனிதர்களை, அந்த உலகத்தை அவங்க அப்படியே உட்காந்து அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு எந்த ஒரு தேவையும் இல்லாத மாதிரி அவங்க இருப்பாங்க. நாமளும் அவங்களுக்கு எதுவுமே வேண்டாம் போல அப்படின்னு சொல்லி நம்ம நகர்ந்து போயிட்டே இருப்போம். ஆனால் அவங்களுக்கான அடிப்படை தேவைகள், அன்றைக்கான உணவு கூட இல்லாம அவங்க பசியாலையும் நோய்வாய்ப்பட்ட துன்பத்தாலும் அவங்க உக்காந்துக்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்று வாழும் நல்வாழ்விற்கு பெரும் பங்களிப்பை சில காலம் முன்பு கொடுத்தவர்கள். ஒரு 10 வருடம், 15, 20 வருடங்களுக்கு முன்பு அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருந்திருப்பார்கள். நமது வீட்டில் வேலை செய்த பணியாளர்களாக இருந்திருப்பாங்க, சாலை பணிகளில் இருந்தவங்களா இருந்திருப்பாங்க, இல்லை காவலாளிகளாக, துப்புரவு பணியாளர்களாக இருந்தவங்க தான் இன்று வயது முதிர்ந்து உடல் தள்ளாடி உடல் வலிமை இழந்து எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாம, எந்த ஒரு வருமானமும் ஈட்ட முடியாமல் அந்த வறுமையின் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்கள தான் நம்ம பார்த்துட்டு கண்டும் காணாம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்களோட வறுமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலான இம்மாதிரியான முதியவர்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருந்திருப்பாங்க. அப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க கூலி தொழிலாளர்களாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு, பென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு உடல் வலிமை இருக்கிற வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உடலில் வலிமை இல்லை, அப்படியே முடங்கி போய் உக்காந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் படிக்காதவர்களாக இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், சில பேருக்கு வந்து நம்ம பணம் கொடுத்தோம்னா அதை எண்ணி பார்க்க கூட அவங்களுக்கு தெரியல. அடுத்ததாக பிள்ளைகள் இருப்பாங்க, இல்லாம இருப்பாங்க, அவங்களே ஏழ்மை நிலையில இருப்பாங்க. அவங்களோட ஜீவனமே வந்து கஷ்ட ஜீவனமா இருக்கும்போது வீட்டில் உள்ள முதியவர்களை பராமரிப்பது அவங்க அதை பத்தி எண்ணி பார்க்கறதே இல்லை. இப்படி ஆதரவு இல்லாமல் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த முதியவர்களின் தேவைகள் வந்து மிக மிக குறைவு இல்லைங்களா? ஏதோ கால் வயிற்று கஞ்சி, ஏதோ ஆதரவா பேசுறதுக்கு யாராவது ஒரு வெற்றிலை புகையிலை போடுறதுக்கு ஒரு சிறிய தொகை, இவ்வளவுதான் அவங்களோட ஒரு நாள் தேவையா இருக்கும். அதோட சேர்ந்து இவங்க வந்து மெடிக்கலி நெக்லெக்டட் பீப்புளா இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், மருத்துவம் பார்க்கப்படாமலேயே இருக்கும். அவங்களுக்கு பெரும் கண் புரை, நிறைய முதியவர்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க கண் திரை வந்து அப்படியே வெண்மையா இருக்கும். அந்த கண் புரை சிகிச்சை கூட, கேட்ராக்ட் சர்ஜரி கூட அவங்களுக்கு யாரும் ஏற்பாடு பண்ணி தந்திருக்க மாட்டாங்க. ஒரு கண்ணாடி, அவங்களுக்கு கண் பார்வை சரியாக இருக்காது, அவங்ககிட்ட கண்ணாடி இருக்காது. அப்படியே முழுவதுமாக வளைந்து கேள்விக்குறி போல் வளைந்த முதுகோட அவங்க வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான கைத்தடி கூட இருக்காது. இப்படிப்பட்ட நெக்லெக்டட் லைஃபை தான் இந்த ஏழ்மை நிலை, வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் முதியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த ஏழ்மை நிலை முதியவர்களுக்கு தான் ஒரு தனி நபராகவோ அல்லது ஒரு சமுதாயமாகவோ ஒருங்கிணைந்து எப்படியெல்லாம் நாம் உதவ முடியும் அப்படிங்கிறத விரிவாக இப்ப பார்க்கலாம். எந்த ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, அவர் வயது முதிர்ந்தவராக இருந்தாலும், இல்லை சிறு குழந்தையாக இருந்தாலும், செல்வ சீமானாக இருந்தாலும், ஏழ்மை நிலையில் இருப்பவராக இருந்தாலும், தேவை என்பது மூன்றே மூன்று தான். அதாவது உடல் நலம், நிதி நலம், மனநலம். இந்த ஏழ்மை நிலையில் இருக்கும் முதியவர்களுக்கும் இந்த மூன்றும் வேண்டும் இல்லைங்களா? அவங்களுக்கும் அவங்க மட்டும் ஏழ்மை நிலையில இருக்கிறதுனால இதுல ஒன்று வேண்டாம், ரெண்டு மட்டும் போதும், இல்லை ரெண்டு வேண்டாம் அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கும் உடல் நலம் இருக்கணும், நிதி நலம் இருக்கணும், நல்ல ஒரு மனநலமும் இருக்கணும். அதை நாம் ஏற்பாடு செய்து கொடுத்தாலே போதும். முக்கியமா உடல் நலன்ல தான் வந்து இவங்க ரொம்ப துன்பத்திற்குள்ளாகிட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கூட கேட்க ஒரு நாதி இல்லை. அப்படி இருக்கும்போது தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கண் புரை, முற்றிய கண்புரை இருக்கும், அதுக்கு கூட ஒரு தகுந்த சிகிச்சை இருக்காது. இன்னைக்கு தெரியும் எல்லா ஊர்களிலும் நவீன கண் சிகிச்சை மருத்துவமனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து free service division, free service டிபார்ட்மெண்ட்னு வச்சிருக்காங்க. அதுல நிறைய ஏழ்மை நிலையில் இருக்கும் முதியவர்களுக்கு இலவசமாக சிகிச்சை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க யாராவது இப்படி கண்புரையுடன் இருக்கும் அல்லது கண் பார்வை கோளாறுடன் இருக்கும் முதியவர்களை பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவமனைக்கு அவங்க போகிறதுக்கு வழிகாட்டலாம். நீங்களே அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு வேண்டிய சிகிச்சைகளை இலவசமாக பெற்றுத்தர முடியும். முதியவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்ல அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காது கேளாமை, காது கேட்பதில் உள்ள சிரமம் இல்லைங்களா? நிறைய பெரியவங்களை நானே பார்த்துருக்கேன். நம்ம அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களால நம்ம பேசுறத கேட்டு உரிய பதில்களை கொடுக்க முடியாத நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு இதே கண் மருத்துவமனைகள் போலவே ENT மருத்துவமனைகளும் நிறைய இருக்கு. அவங்களும் இலவச சிகிச்சைகள் மற்றும் காது கேட்கும் கருவிகளை கூட தராங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால வாட்ஸ்அப்ல கூட ட்ரெண்டிங்கா ஒரு மெசேஜ் வந்துட்டு இருந்தது. PMDK, கட்சி பேர் இல்லைங்க, பிரதான் மந்திரி திவ்யாஷா கேந்திரா. இந்த அமைப்புல இருந்து முதியவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இலவசமாக கொடுக்கப்படும். அவங்க கொடுக்க வேண்டியது என்ன? ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுடைய ரேஷன் கார்டு. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ரேஷன் கார்டை காட்டினா போதும், அவங்களுக்கு எந்த உபகரணம், காது கேட்கும் கருவியா இருக்கட்டும், கண்ணாடிகளா இருக்கட்டும், கைத்தடிகள், walkers, wheel chair, motorised wheel chair வரைக்கும் அவங்க இலவசமா தராங்க. இந்த செய்தி இந்த ஏழ்மை நிலையில் இருக்கும் முதியவர்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது. நம்ம பலருக்குமே தெரிஞ்சிருக்காத போது அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? நாம் அவர்களுக்கு இந்த உபகரணங்கள் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கலாம். இதே போல முதியவர்கள் நலனிற்காகவே நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் செய்திகள் நமக்கு வந்துட்டு இருக்கு. அதை நீங்க குறிப்பெடுத்து வச்சுட்டு உங்க பகுதியில் உள்ள ஏழை முதியவர்களுக்கு அந்த என்ஜிஓக்கள் மூலமாக உதவிகளை கொடுக்கலாம். இன்று அரசு மருத்துவமனைகள் குறிப்பாக தமிழகத்தில் மிக சிறப்பாக சேவைகளை கொடுத்து வருகிறார்கள். நீங்க அவங்க மூலமாகவும் இந்த முதியவர்களை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வேண்டிய சிகிச்சைகளை நீங்க பெற்றுத்தரலாம். அதே போல இல்லம் தேடி வரும் மருத்துவ சேவை மூலமாக உங்களுக்கு தெரிந்த ஏழை முதியவர்கள் பயன்பெறவும் நீங்கள் வழிவகை செய்யலாம். உங்களால முடிஞ்சா ரிஸ்க் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஏழை முதியவர்களின் உறவினர்கள் குடும்பத்தார் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்டயும் நீங்க கொஞ்சமா பேசி கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டு அம்மாவையோ அப்பாவையோ இப்படி மொத்தமா விட்டு வச்சுக்காதீங்க, அவங்களுக்கு வேண்டியதை நீங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு. முடிந்தால், அதில் நிறைய ரிஸ்க் இருக்கு, முடிந்தால் அதை கூட நீங்க செய்யலாம். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு வழியும் இருக்கு. இன்னைக்கு நிறைய ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் நிறைய பகுதிகளில் இருக்கு. அந்த முதியோர் இல்லங்களில் உங்களுக்கு தெரிந்து அனாதையாக யாரும் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் யாராவது முதியவர்கள் தனியாக அப்படியே வசிச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்கள நீங்க கூட்டிட்டு போய் இந்த ஏழை ஆதரவற்ற முதியோர் இல்லங்களில் அவங்கள அட்மிட் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே இதை பத்தியும் பேசியிருக்கோம். இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் நிறைய முதியோர் இல்லங்கள் திறம்பட செயல்படுவதில்லை. ஸோ உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் இல்லம் இருக்கு அப்படின்னா அங்க போய் சேவைகள் கொடுக்கறதன் மூலமாகவும் இந்த ஏழ்மை முதியவர்களுக்கு நீங்கள் நல்ல உதவிகளை செய்ய முடியும். அடுத்ததாக நிதி நலம். இன்றைக்கு அரசாங்கங்கள் முதியோர் ஓய்வூதியம் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிந்த இந்த ஏழை முதியவர் பயன்பெறுகிறாரா அப்படின்றத பார்த்துட்டு அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க வழிவகை செய்யலாம். நிறைய சந்தர்ப்பங்கள்ல அந்த முதியவருக்கு கிடைக்க அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாம ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கும் பட்சத்தில் பக்கத்துல உள்ளவங்க அந்த ஓய்வூதியத்தை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அதில் முடிந்தால், இதுல நிறைய ரிஸ்க் இருக்கு, திரும்ப திரும்ப சொல்றோம், உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்பிளாய்டேஷன் வராம நீங்க ஏதாவது பண்ணலாம். அதாவது அவங்களுக்கு வர வேண்டிய பணம், அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் அவங்ககிட்டயே போய் அவங்க செலவழிக்கும்படி நீங்கள் ஏற்பாடுகளை செய்யலாம். அடுத்ததாக நீங்க ஒரு சிறு தொகை மாதம் மாதம் அதிகபட்சம் என்ன, அரசாங்கம் 1000 ரூபாய் கொடுக்குது அப்படின்னா நீங்க ஒரு 1000மோ ஒரு 500 ரூபாயோ அந்த முதியவருக்கு கொடுத்தீங்கன்னா சிறு செலவுகளுக்கு உபயோகமாக இருக்கும். மூன்றாவதாக மனநலம். நமக்குன்னு ஆதரவா பேசுறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க, நலம் விரும்பிகள் இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிந்தாலே அவங்க நிம்மதியாக அவர்களது எஞ்சிய காலத்தை கழிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை பார்க்குற நீங்க உங்களை சுத்தி பார்த்தாலே நிறைய ஏழ்மை நிலையில் இருக்கும் முதியவர்களை நாம் தினம் தினம் பார்க்கின்றோம். ஆனா அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படி கடந்து போக வேண்டாம். அவர்களுக்கு சிறு சிறு உதவிகளை நாம் நம்மால் முடிந்த உதவிகள், நிறைய ரிசோர்சஸ் வந்து நம்ம சுத்தி இருக்கு, அதை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு கிடைக்க ஏற்பாடு பண்ணாலே அவர்களது வாழ்வு நலமாக இருக்கும். இறுதியாக நம்மை சுற்றியுள்ள ஏழை முதியவர்களின் மேல் நமது கனிவான பார்வை திரும்பினாலே அவர்களது முதுமை இனிமையாக இருக்கும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.